வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் காஞ்சிக்கோவில் அரசு மேல்நிலைப்பள்ளி +2 மற்றும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்று 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 495 மதிப்பெண்களுடன் மாவட்டத்தில் முதலிடம் பிடித்தது. இந்த சாதனைக்கு காரணமாக இருந்த ஆசிரிய பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் மற்ற பணியாளர்களுக்கும் kongunadu மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ER ereswaran BE MLA அவர்களின் சார்பாக கட்சி நிர்வாகிகள் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர். சிவப்பு நிற லிப்ஸ்டிக்கானது முதலாளித்துவத்தின் அடையாளமாகவும் மேற்கத்திய நாடுகளின் ஆளுமையின் அடையாளமாகவும் பார்க்கப்படுவதால் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக வடகொரியா தெரிவித்துள்ளது. மேலும் சிவப்பு நிற லிப்ஸ்டிக் போடும் பெண்கள் தங்களை அதிக கவர்ச்சியாக காட்டலாம், அவர்கள் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டையும் எதிர்ப்பதாக கருதப்படலாம் என்று கூறி சிவப்பு நிற லிப்ஸ்டிக் பயன்பாட்டிற்கு தடை விதித்துள்ளது வடகொரியா. திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி தேவனாங்குறிச்சியில் உள்ள கவுன்சிலர் மேனகா அவர்களின் இல்லம் சென்று KMDK பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்கள் நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ் நதி ராஜவேலுடன் அவரது கணவர் உடல்நலம் குறித்து விசாரித்தார். உணவு சாப்பிடுவதற்கு முன்பும் பின்பும் ஒரு மணி நேரத்திற்கு காஃபி, டீ குடிக்க வேண்டாம் என ஐசிஎம்ஆர் அறிவுறுத்தல். உணவில் உள்ள இரும்புச்சத்தை உடல் கிரகிப்பதை இந்த பானங்கள் தடுக்கக்கூடும் என ஆய்வறிக்கையில் தகவல். காந்திபுரம் நகர பேருந்து நிலையத்தில் குடிபோதையில் தனியார் பேருந்து ஓட்டுநர் பேருந்தை இயக்கியதில் இரண்டு பேருந்துகள் நடுவில் சிக்கிய பயணி ஒருவர் உயிரிழந்தார். இதனையடுத்து விபத்தை ஏற்படுத்திய ஓட்டுநரை சக ஓட்டுநர்கள் சரமாரியாக அடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதியிலிருந்து முன்பணம் பெறுவதற்கான விதிகளை எளிதாக்கியது EPFO அமைப்பு. 1 லட்சம் ரூபாய் வரை முன்பணம் பெற விண்ணப்பித்தால் 3 நாட்களில் வங்கிக் கணக்கில் தொகையை வரவு வைக்க ஏற்பாடு. மருத்துவ செலவு, உயர்கல்வி, திருமணம், வீடு வாங்குவது அல்லது கட்டுவது மற்றும் புதுப்பிப்புக்கு முன்பணம் பெறலாம். இணையதள வழியாக உரிய ஆவணங்களை பதிவேற்றி விண்ணப்பித்தால் தானியங்கி முறையில் பரிசீலித்து முடிவு. 2024ஆம் ஆண்டிற்கான தென்மேற்கு பருவமழை வழக்கத்தை விட முன்னதாக வரும் மே 19ஆம் தேதி தெற்கு அந்தமான் கடல், வங்காள விரிகுடாவின் சில பகுதிகள் மற்றும் நிக்கோபார் தீவுகளில் துவங்க வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பொதுவாக மே மாதம் கடைசி வாரம் அல்லது ஜூன் முதல் வாரத்தில்தான் தென்மேற்கு பருவமழை துவங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. டிஜிட்டல் மீடியா நெறிமுறைகள் சட்டத்தின் விதிகளை பின்பற்றாத 79 லட்சம் வாட்ஸ்அப் கணக்குகள் மார்ச் மாதத்தில் முடக்கப்படுவதாக மெட்டா நிறுவனம் தகவல்.
திருப்பூர், கோவை, தேனி, நாமக்கல், அரியலூர், தஞ்சாவூர், திருவண்ணாமலை, திண்டுக்கல், கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களில் அதிகரிக்கும் dengue பாதிப்பை கட்டுப்படுத்த மாவட்ட அளவிலான செயல் திட்டத்தை கடைபிடிக்க மாவட்ட சுகாதார அலுவலருக்கு பொது சுகாதாரத்துறை உத்தரவு. மருந்துகள் இருப்பு, கொசு உற்பத்தியை கட்டுப்படுத்த எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து தினசரி அறிக்கை அளிக்கவும் உத்தரவு. கடும் நிதி நெருக்கடியிலிருந்து மீள அரசு நிறுவனங்களை தனியார் மயமாக்க பாகிஸ்தான் அரசு முடிவு. மக்களின் வரிப்பணம் சேமிக்கப்படுவதுடன் தரமான சேவைகள் கிடைக்க வழி ஏற்படும் என நம்பிக்கை. மின்சார கார் உற்பத்தி நிறுவனமான டெஸ்லா 601 பணியாளர்களை மீண்டும் பணி நீக்கம் செய்துள்ளது. கடந்த ஆண்டுகளில் பணி நீக்க நடவடிக்கைக்கு கடும் எதிர்ப்பு எழுந்திருந்த போதும் 10% ஆட்குறைப்பில் ஈடுபட போவதாக மஸ்க் அறிவித்திருந்த நிலையில் நடவடிக்கை. இந்த ஆண்டு மட்டும் சுமார் 6000 பேர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.